கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். ஏழாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் உங்கள் இரண்டாவது வீட்டிற்கு கேதுவுடன் இணைவார். இது ஒரு நல்ல சூழ்நிலை அல்ல. எனவே நீங்கள் உங்கள் பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும். பத்தாம் வீட்டில் இருக்கும் சுக்கிரன் உங்கள் வருமானத்தை அதிகரிப்பதில் நல்ல பங்களிப்பை வழங்குவார். பணிபுரியும் போது நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வேலை சம்பந்தமாக வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் உங்கள் நடத்தையை சமநிலைப்படுத்தினால் குடும்பம் நன்றாக இருக்கும். உங்கள் உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் பொன்னான நேரத்தை வீணாக்காதீர்கள். செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் குடும்ப பிரச்சனைகளை நேரம் கொடுத்து தீர்க்க முயற்சி செய்யுங்கள். இந்த மாதம் வியாபாரம் செய்பவர்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் உயர்கல்வியை தொடர்கிறீர்கள் என்றால் கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தரும். நீங்கள் வெளிநாடு சென்று படிக்க விரும்பினால் உங்கள் கனவு இந்த மாதம் நிறைவேறும். இந்த மாதம் உங்கள் சகோதர சகோதரிகளிடமிருந்து முழு ஆதரவையும் பெறுவீர்கள். ஆனால் உங்கள் தந்தை ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவார். ஏனெனில் உடல்நலப் பிரச்சினைகள் அவர்களை தொந்தரவு செய்யலாம். மாதத்தின் தொடக்கத்தில் சூரியனும் புதனும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் உங்கள் முதல் வீட்டில் இருப்பதால் நீங்கள் ஒருவரையொருவர் புரிந்து கொள்ள முடியும். மற்றவர்களின் தவறுகளை புறக்கணிப்பீர்கள். திருமணமானவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் பலவீனமாக இருக்கும். நின்றால் செவ்வாய் ஏழாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் உறவில் பதற்றம் மற்றும் மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதன் பிறகு செவ்வாய் உங்கள் இரண்டாவது வீட்டிற்கு மாறினால் உடல்நலப் பிரச்சினைகள் உங்கள் மனைவியை தொந்தரவு செய்யலாம். இந்த மாதம் நீங்கள் உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நல்ல லாபத்தை பெறுவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் நிதிநிலையை பலப்படுத்தும். கால்கள் அல்லது மூட்டுகளில் உள்ள வலி பிரச்சனை இந்த மாதம் உங்களை தொந்தரவு செய்யலாம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தை தொடர்ந்து கண்காணித்து ஆரோக்கியமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். கலவையான பலன்களை தரும். ஒரு பக்கம் வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியம் கெட வாய்ப்புள்ளது. எனவே வேலையுடன் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். இந்த நேரத்தில் பருவகால நோய்கள் வரலாம். பழைய நோய் திரும்ப வந்து உங்களை தொந்தரவு செய்யலாம். வண்டி ஓட்டும்போது கவனமாக இருங்கள். அடிபட வாய்ப்புள்ளது. வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு இந்த மாதத்தின் நடுப்பகுதி நல்லதாக இருக்கும். வெளிநாடு சென்று வேலை செய்ய நினைப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். இந்த மாதத்தின் நடுப்பகுதியில் நிலம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். நீதிமன்ற வழக்கு இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். செல்வாக்கு மிக்க ஒருவரின் உதவியால் அரசாங்க திட்டங்களில் சேர வாய்ப்பு கிடைக்கும். மாத இறுதி வரை நல்ல விஷயங்கள் நடக்கும். காதல் உறவை வலுப்படுத்த உங்கள் காதலரின் தேவைகளையும் உணர்வுகளையும் புரிந்து கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேலைக்கு நடுவிலும் உங்கள் துணைக்காக நேரம் ஒதுக்குங்கள். கடகராசி அன்பர்களே, பணவரவு ஓரளவே இருக்கும் என்பதால் செலவுகளில் திட்டமிடல் அவசியம். காரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்குவதுடன் புதிய முயற்சிகளும் அனுகூலமாக முடியும். செல்வாக்கு அதிகரிக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். வீட்டில் இருந்த பிரச்சினை, உறவினர்களிடையே கருத்து வேறுபாடு முதலியன நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிதிர்வழிச் சொத்தில் இருந்த பிரச்சினை சுமூகமாக முடியும். சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். பிரிந்த தம்பதி ஒன்று சேருவர். கணவன் மனைவிக்கிடையே பாசம் மேலோங்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். அவர்களால் ஆதாயமும் உண்டாகும். பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பணிச்சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். நிர்வாகத்திடம் முக்கிய கோரிக்கை வைப்பதற்கு சாதகமான மாதம். அலுவலகத்தில் எதிர்பார்த்த கடனுதவி கிடைக்கும். தொழிலதிபர்கள், வியாபாரிகளுக்கு அரசின் சலுகை, வங்கிக் கடன் கிடைக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். அவர்களின் சாமர்த்தியத்தால் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பெண்கள் கணவர் மற்றும் குடும்பத்தாரின் அன்பை பெறுவர். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உறவினர்களிடம் சுமூக நிலை ஏற்படும். புத்தாடை, நகை வாங்கலாம். விருந்து, விழா என்று சென்று வருவீர்கள். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும். எந்த ஒரு விஷயத்தையும் அது எப்படி நடக்கும், சாதகமா பாதகமா என்று முன்கூட்டியே யூகித்து அதற்கு ஏற்ப நடந்து கொள்ளும் திறமையுடைய கடகராசினரே, நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு மதிப்பளிப்பவர். இந்த மாதம் வீண் செலவுகள் குறையும். எந்த ஒரு வேலையை செய்து முடிப்பதிலும் இருந்த தடை தாமதம் நீங்கும். வீண் விவகாரங்களில் தலையிடுவதையும் மற்றவர்களுக்காக வாதாடுவதையும் தவிர்ப்பது நல்லது. வருமானம் கூடும். மன திருப்தி உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்த தாமதம் நீங்கும். வரவு இருந்த போதிலும் வியாபாரம் தொடர்பாக திடீர் முதலீடு செலவு உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமுடன் இருப்பது நல்லது. மேலிடத்துடன் கனிவை அனுசரிப்பது நல்லது. உறவினர்கள், நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையின் உடல்நலத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளுக்காக அலைய வேண்டியிருக்கும். மகிழ்ச்சி உண்டாகும். பெண்களுக்கு அடுத்தவர்கள் பிரச்சினைகளை தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற செலவு ஏற்படலாம். எதிலும் கவனமாக இருப்பது நல்லது.
கலைத்துறையினருக்கு முயற்சிகள் சாதகமான பலன் தரும். பணவரத்து அதிகரிக்கும். தொழில் தொடர்பான காரியங்களை யோசித்து செய்வது நல்ல பலன் தரும். வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். பணவரத்து திருப்தி தரும். புத்திசாதௌரியத்தால் எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். அரசியல் துறையினருக்கு மேலிடம் நீங்கள் சொல்வதைக் கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கும். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதில் தயங்க மாட்டீர்கள். பேச்சு திறமை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் உதவியுடன் பாடங்களை சந்தேகம் நீங்கி தெளிவாக படிப்பது நல்லது. மனதில் உற்சாகம் உண்டாகும். புனர்பூசம் நான்காம் பாதம். இந்த மாதம் உடற்சோர்வு உண்டாகலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரும் வருமானம் தாமதப்படும். திருமணம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான நிலை இருக்கும். தொழில், வியாபாரம் தொடர்பான காரியங்களில் எதிர்பாராத தடை ஏற்பட்டு நீங்கும். பணவரத்து அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவி வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. பூசம். இந்த மாதம் அலுவலகம் தொடர்பான பணிகள் தாமதப்படும். எதிலும் கவனம் தேவை. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து சாதாரணமாக பேசுவது நல்லது. வாழ்க்கை துணையுடன் இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். நண்பர்கள், உறவினர்கள் வருகை இருக்கும். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். ஆயில்யம். இந்த மாதம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கடும் முயற்சிகள் பலன் தரும். செலவு அதிகரிக்கும். சாதகமான சூழ்நிலை காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகும். விட்டு சென்ற நம்பர் மீண்டும் வந்து சேர்வார். அதனால் மகிழ்ச்சி உண்டாகும். பரிகாரம். திங்கள் கிழமையில் ஆதிபராசக்தியை வழிபடுவது காரிய தடைகளை நீக்கும். மன அமைதியை தரும் அதிர்ஷ்ட கிழமைகள். சந்திரன், சுக்கிரன் சந்திராஷ்டம தினங்கள் பதினேழு, பதினெட்டு. அதிர்ஷ்ட தினங்கள் ஒன்று, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது.